உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberun tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு எல்லா கிரகத்தையும் பற்றி அதிகமான பயம் கிடையாது. ஆனாலும் சனி கிரகத்தை பார்த்தவுடன் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், தாமதமானவர், மந்தன் என்று பெயரும் உண்டு. அவர் இன்னொரு தனகாரகன், அவர் போல கொடுப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அது உள்ளே வரும்போதும் பா பாதசனியாய் வெளியே செல்லும் போதும் நமக்கு கண்டினியூஸாக பயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய இடங்களிலே அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டக அஷ்டம சனி, கலத்திரத்தில் சனி, ஏகப்பட்ட சனி பகவானை நிலைகளிலும் நமக்கு பயங்கள் உண்டு. அதனால் பலன்கள் பார்த்து சார் ரொம்ப கிளியராக இருக்கணும் சார் அப்படின்லாம் இருப்போம். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. நேர்மை தவறியவர்களுக்கு எப்படியானும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளிலும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும்போது வெளியிலலாம் எங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்கன்னா காலை வந்து குதிகால் அலம்பிக்கிறது அப்படின்னு உண்டு. காலின் பின்புறத்தை நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி அலம்பிப்பாங்க. ஏன்னா சனீஸ்வரன் அது வழியாக தான் உள்ளே வருவார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் ஆனதுனால நேரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் கால் அலம்பினா உண்டு. அதனாலும் என்னவோ சனியின் தாக்கம் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம் பதினோராவது இடம் அப்படிங்கிற இடம் கர்மஸ்தானாதிபதி. கர்மம் என்றால வேலைன்னு அர்த்தம். அப்போ வேலை தொழிலுக்கான அதிதேவதை யாருன்னா இந்த சனி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி கிரகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய தூசிகள் போன்ற பாட்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி யார் வேலை செய்கிறாங்களோ பின்னாடி ஒரு ஆட்கள் கூட்டமே இருக்கும் இல்லையா, அந்த கூட்டம்தான் சனீஸ்வரனை தெம்பா வச்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி ராகுவை போன்றவர். அதனால்தான் ராகு எப்படி பிரம்மாண்டமாய் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் முதல்ல செய்வார். அதுக்கு சுருக்கமாக தான் பண்ண தெரியாது. செவ்வாயும் கேதுவும் ஒன்று, சனியும் ராகுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்படி எதையுமே பிரம்மாண்டமாய் பண்ணி கொடுப்பது, லாபமும் அப்படித்தான். அதனால தான் வெற்றிக்கான இலக்கு கும்பம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் தன் வீடாக வைத்திருக்கிறார்.
சனி சூரியனிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறார். இருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது மட்டும் இல்லை, உறைந்து போவது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே சனி தான். ஃப்ரிட்ஜு ஐஸ் ஃப்ரிட்ஜு வந்து சனீஸ்வரனை சேர்ந்தது. ஒரு உணவை பாதுகாப்பது அப்படின்னா சனீஸ்வரன் வைத்து கொண்டால் அது கெட்டு போச்சுன்னா ராகு ஆகிடும், விஷமாக மாறிடும் அப்படிங்கிற தன்மையை இரண்டும் ஒருங்கை கலந்தது இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே ராகுவானவர் கும்பராசியிலே இருக்கிறார், சனி பகவான் மீனராசியிலே வக்ரகதியிலே இருக்கிறார். அதாவது சனி பகவான் மீனராசியிலே இருக்கக்கூடியவர் இந்த ராகுவை தொடுவது அப்படிங்கிற தன்மையில் போயிட்டுருக்கார். பன்னெண்டாம் இடம்னு காலப்புருஷத்துக்கு அங்கிருந்து பதினோராவது இடத்தை தொடுவதாக செல்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு ரிவர்ஸ் கிரகம், அவரோட ரிவர்ஸாக இவரும் போகிறார். இப்போது மாற்றம் வருகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வக்ரம் அப்படிங்கிற தன்மை முடிந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நேர்வழி பாதையிலே செல்ல போகிறார் அப்படின்னு தெரிகிறது. இந்த நேர்வழி பாதையிலே செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்சி இடமான மகர கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வந்து செல்லக்கூடியது மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசியிலே சனி நீச்சம் என்கிற கதியை அடைவார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சனி அப்படிங்கிறவர் ஆயுள்காரகன். இங்கிலீஷில் ஆயில் ஓஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிலுக்கும் இவர் தான் காரணம். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் தன்மையாளர். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். அப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நீச்சகதியான மேஷராசிக்குள்ளே போகும்போது ப்ரைஸ் ஹைப் வர்றதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரியறது. எப்படி சார் ஹைப் ஆகும், இப்போ எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா, இல்லை அதுக்கான கால வர்த்தமானங்கள் வரும்போது டெஃபினட்டாக இதனுடைய ப்ரைஸ் வந்து பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. இதையும் ஒரு நிலைப்பாடாக அஸ் அ ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜராக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து வக்கரகதியிலே இந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை கிடைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி பகவான் நேர்பார்வையாக நேரடி மூமெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது ஸ்லோவாக தன்மைகளே போர் என்ற குணங்கள் வரும். அந்த போராட்ட குணங்கள், போர் என்ற குணங்கள் நேச்சுரலி இந்த ஆயில் ரிலேட்டடாக நிறைய ஹைப்பு கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷனையும் மனசில் வைத்துக் கொள்வோம். சனி பகவானின் இந்த வக்கர நிவர்த்தியானது பொதுவில் செலவை ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணும். எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கொண்ட செலவுகளையும் கொஞ்சம் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களெல்லாம் அடி வாங்குற மாதிரியும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ எப்போல்லாம் ஃபெமா அப்படிங்கிற ஆக்டில் இருக்குது, ஃபெரா அப்படிங்கிற ஆக்டில் இருக்கிற எதையான கடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கடத்தல் வேலைகள்லாம் செய்வாங்களாம் நிறைய பேர் மாட்டக்கூடிய சூழ்நிலையை இனிமேல் கொடுக்கக்கூடியது இந்த வக்கர நிவர்த்தி காட்டி கொடுக்கும். அதுபோல் யாரெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி போதைப் பொருளை கடத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்களும் இந்த காலகட்டங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ தொட்டுக்கிட்டு இருந்தது ராகுவை தொட்டார், இப்போ திரும்புகிறார். அதனால் இனி சீச்சி இந்த பழக்கம் புளிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் திரும்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டுவதற்கு, சிக்கிக்கொள்வதற்கு, சட்டத்தின் பிடியில் தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது இண்டிகேஷன், இது எல்லாமே கடல் நிலை தடந்து, அந்த மீனராசிங்கிறது கடல் நிலை, கடல் சார்ந்தது. இப்போ கடல் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓவர் நைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். மூன்றாவது மறைந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க தன் முகத்தையே காட்ட மாட்டாங்க. யாரெல்லாம் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபிலிமில் கேமராக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் முன்னாடி வராது, நடிகர்கள் முன்னாடி இருப்பார்கள். இவர்களுக்கு தன் உழைப்பினால் வரக்கூடிய பலன்களையும் இன்டைரக்டாக இந்த பெனிஃபிட்டை கொடுத்துடக்கூடியது இந்த சனீஸ்வர பகவானின் இந்த பின்புலத்திலிருந்து இயக்கும் தன்மை. அதனால் இதுவும் இவங்களும் இந்த இடத்துல ஒரு முக்கிய முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்கள்ட்டே நிறைய பணப்புழக்கங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் வரக்கூடிய லாபங்களை நிதர்சனமாக தரக்கூடியது இந்த சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி அப்படிங்கிறத ரொம்ப நோட் பண்ணி அடிக்கோட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இதுதான் நிதர்சனமாக இந்த வக்கரத்தின் நிவர்த்தி தரக்கூடிய பலன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கர்மகாரகனான சனி பெயர் சனியினுடைய வக்கர நிவர்த்தி ஒரு ஒருவருக்கும் தன்னுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஆசை இருக்கும் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே.
உங்கள் ராசியின் நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் என்கிற இடத்திலே வக்ரகதியிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சன் சனி பகவான் இருந்தார். அவர் அந்த வக்கரத்தை விட்டு நிவர்த்தியாகி நேர்பார்வைக்கு போக ஆரம்பிச்சு விட்டார். இந்த வக்கரகதியிலே இருந்தால் என்ன ஆகும்? வக்கர நிவர்த்தி என்ன ஆகும்னா, வக்கரகதியானது மூன்றாம் இடமான கும்பராசியை தொடுவதற்கு வந்து கொண்டிருந்தது. அதனால் பண வரவு கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ நிவர்த்தி ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்கள் ரிலேஷன்ஸ் கூட, தாய் வழி உறவுகளோட கூட கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மண் மனை வாகன யோகத்திலே சில பிரச்சனைகள் வரும், எதிர்பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? கனிவான பேச்சு. அது மற்றவங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிடுங்க. பயணங்கள் எப்பவுமே உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொள்ளுங்க. திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள். குடும்பத்திலே அமைதியான சூழ்நிலை உண்டாக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது தடைப்பட்ட தனவரவை ஏற்படுத்தும். எப்படி சார் இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னா, சனி தன் பார்வையாலே உங்கள் ராசியின் ஆறாம் இடமான ரிஷப ராசியை பார்க்கிறார். இது லட்சுமி கடாட்சத்தை தருவதாக அமையும். அதுபோல் தொழில் ஸ்தானமான கன்னிராசியை பார்க்கிறார். பண விரயத்தை கொடுத்தாலும் தொழில்காரகன் இல்லையா, தொழிலை பண்ணால் காசு வந்துடும். உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது கொஞ்சம் புத்தி மட்டுப்படுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் பிளான் கரெக்டாக பண்ணலைன்னா ராங் எஃபெக்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் புத்தியை சரி பண்ணிக்கிட்டு, நார்மலாக சொல்லுவாங்களே, கத்தியை தீட்டாதே மனிதா புத்தியை தீட்டுன்னுவாங்க. அப்படி உங்கள் புத்தியை ஷார்பன் பண்ணிவிட்டு ஸ்மார்ட் ஒர்க் எஃபிஷியன்ட் ஒர்க்கை கொடுத்தீங்கன்னா இந்த பண விரயம் இல்லாமல் லாபம் வந்துடும். இதுதான் ட்ரிக்கு. இதை அழகாக கேபிட்டலைஸ் பண்ணணும். உறவுக்காரங்க வழியில் நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றிக்கணும். மனதளவில் புதிய மாற்றங்கள் எல்லாம் வரும்போது அதை கேபிட்டலைஸ் பண்ணணும். எப்படி பண்ணணுன்றது ஐடியா. ஆறாம் இடம்ங்கிறது ரிணரோக சத்துருங்கிற இடத்த பார்க்குறாரு. அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய கடன் எப்படி திருப்பி பெற்றுக்கொள்ளணும்னு தெரியும். அப்போ கடன் சுமை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்பு.
வேலையில் நல்ல ஒரு முதலீடுகளை அழகாக பண்ணி பணம் விரயம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்களே ஐடியா பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, எல்லா விதத்துலேயுமே நீங்கள் எஃபிஷியன்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த பீரியட் கொடுக்கும் உங்களுக்கு. அப்படியே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் ரெக்கக்னிஷன் ரொம்ப டாப்பில் போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் தைரியமாக அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இப்போவே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த சனி நாலாம் இடத்து சனி அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அவர் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவார்னா, எதிர்பார்க்காதது எதிர்பாருங்கள் அப்படிங்கிற வார்த்தையை கொடுப்பார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் தைரியமாக வேலையை செஞ்சுட்டே வந்துடலாம். எப்படி வேணாலும் உங்களால் சமாளித்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான டூலை இந்த சனீஸ்வரன் கொடுத்துருவார் உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு நேச்சுரலி நல்ல ஒரு மொமெண்டம் கொடுக்கும். நிறைய சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் கொடுப்பார். இப்போ வந்து சரி பண்ணுறது எப்போவுமே சனி என்ன பண்ணுவார்னா, இருக்கிற வேலையை நீங்கள் வச்சுருக்கிறத விட இந்த அந்த எல்லாத்தையும் சொல்லுவாங்க மராமத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிப்பேர் ஒர்க் இதையும் சேர்த்து செய்ய சொல்லுவார். ஏன்னா ச சனிக்கு பழைய பொருட்கள்னால் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் இருக்கிறத வச்சுக்கின்னு மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இவருடைய தன்மை. அதை அழகாக இந்த காலகட்டத்தில் சரி பண்ணி கொடுப்பார். தமிழில் ஒரு பாட்டு கூட, சினிமா பாட்டு உண்டு, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இதுதான் எக்ஸாக்டாக சனியுடைய டெஃபினேஷன். இது பிரகாரம்தான் அவர் நடத்தி கொண்டிருக்கிறாருன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி போல் கொடுப்பார் இல்லைன்னு புரிஞ்சிச்சு. ஏன் கொடுப்பார்? ஆறாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுக்கு தனுசு ராசிக்கு காசு கொடுப்பார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுது. இதனால் பணம் வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த சனீஸ்வரனுடைய பணத்தை அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும், ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னாக்க தனுசு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துக்கு மூல காரணமே நம்ம ஆஞ்சநேய சுவாமி அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயரின் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் முக்கியமாக ஆம்பூர் பக்கத்தில், ஆம்பூர் ஊர்லேயே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் எப்படி இருப்பார்னா ஒரு கல்லாகவே இருப்பார். ராவணன் அந்த சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு வர்றதுக்கு இது பண்ணும்போது இந்த ஆஞ்சநேயரை பிடிச்சி இழுத்தணும்னு சனிக்கிட்ட சொல்ல, சனியும் இழுக்க ஆஞ்சநேயர் அவரை காலால் அழுத்த அங்கே புதைந்து விட்டார்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவர் வெளியில் வர்றதுக்காக ஆஞ்சநேயர் கேட்டுக்கிட்டார், வெளியில் வந்தார்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இன்றைக்கும் தைல காப்பெல்லாம் செய்யக்கூடிய காலங்கள் உண்டு. அந்த இடத்திலே மனதால் நினைத்தோ இல்லை முடிந்தால் நேரில் சென்றோ வணங்க உங்களுக்கு எல்லா விதமான ராசியை பார்ப்பதனால் அஷ் அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் மனதளவிலும் நீங்கிவிடும் அப்படிங்கிறத பலனாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.